திருப்புகழ் 313. தெரியல் அம் செச்சை கொத்து முடிக்கும் பரிதிக் அந்தத்தைச் சுற்ற நடத்தும் சிறைவிடும் சொர்க்கத்துச் சுரரை கங்கையில் வாழும் சிறுவன் என்று இச்சைப்பட்டு பஜிக்கும் படி பெரும் பத்திச் சித்திர கவித்வம் சிறிதுமின்றி சித்தப் பரிசுத்தம் பிறவாதே. பரிகரம் சுத்தத் தக்கப் பிரபுத்வம் பதறி அங்கு அட்டப் பட்டனர் தத்துவம் பலவையுங் கற்றுத் தர்க்க மதத்து வம்பு அழியாதே. பரபதம் பற்றப் பெற்ற எவர்க்கும் பரவசம் பற்றிப் பற்றற நிற்கும் பரவ்ரதம் பற்றப் பெற்றிலன் மற்று என் துயர் போமோ. சரியுடன் துத்திப் பத்தி முடிச்செம் பணதரம் கைக்குக் கட்டிய நெட்டன் தனி சிவன் பக்கத்து அற்புதை பற்பம் திரிசூலம் தரி கரும்பு ஒக்கத் தக்க மொழிச் சுந்தரி அரும்பிக் கப்பித்த தனத்து அந்தரி சுரும்பு இக்குப் பத்ரை எவர்க்கும் தெரியாத பெரிய பண் தத்தைச் சத்திய பித்தன் பிரிதி உன் கற்புப் பச்சை எரிக்கும் பிரபையள் தண்டில் கைப் பத்ம மடப்பெண் கொடி வாழ்வே. பிரமரண்டத்தைத் தொட்டதோர் வெற்பும் பிளவிடும் சத்தி கைத்தல நித்தம் பெருமிதம் பெற்று கச்சியில் நிற்கும் பெருமாளே. பரபதம் பற்றப் பெற்ற எவர்க்கும் பரவசம் பற்றிப் பற்று அற நிற்கும் பரவ்ரதம் பற்றப் பெற்றிலன் மற்று என் துயர் போமோ. பிரமரண்டத்தைத் தொட்டது ஓர் வெற்பும் பிளவிடும் சக்தி கைதல நித்தம் பெருமிதம் பெற்று கச்சியில் நிற்கும் பெருமாளே. ஒழுங்காகப் படப்பொறி வரிசையை தலையில் கொண்ட நல்ல படமுடைய பாம்பினை கையில் கட்டியுள்ள பெருமை உடையவரும் ஒப்பில்லாத சிவனுமான இறைவனின் பக்கத்தில் உள்ள அற்புதத் தலைவி, திருநீறு முத்தலை சூலம் ஆகியவற்றை அணிந்துள்ளவள், கரும்பு போன்ற இனிய சொற்களை கூறுபவள், அழகுடையவள், தோன்றிக் இழைத்த கொங்கைகளை உடைய அந்தரி, வண்டுகள் மொய்க்கும் கரும்பை ஏந்திய காளி, எவரும் அறிய இயலாத பெருமை உடைய பண் போன்ற மொழியை உடைய கிளி, உண்மையில் பித்தனான சிவனின் அன்பை பெற்ற கற்பு வாய்ந்த பச்சை ஒளி வீசும் பேரொளியாள், வீணை உடைய கையினள், தாமரையில் வீற்றிருக்கும் மங்கை, கொடி போன்றவளான உமையம்மையின் குழந்தையே, நான்முகனின் உலகத்தை தொடுமாறு வளர்ந்துள்ள கிரௌஞ்ச மலையை பிளந்து எறிந்த திருக்கை வேலவனே, நாளும் மேன்மையுடன் காஞ்சியம்பதியில் வீற்றிருந்து அருளும் பெருமாளே, மாலையாய் அழகான வெற்றி மலர் கொத்துக்களை சூடுபவனும், குதிரையான மயிலை திக்குகளின் எல்லை வரையில் நடத்துபவனும், சொர்க்கத்து தேவரை சூரனின் சிறையினின்று விடுவிப்பவனும், கங்கையில் வாழ்பவனும், சிறுவனென்று விரும்பி ஆசை நிறைந்து பாடி போற்றும் பெரிய பக்தியும் அழகிய கவி பாடும் ஆற்றலும் சிறிதும் இல்லாது உள்ளத்தில் தூய நிலை தோன்றாது பரிவாரங்கள் தம்மை சூழ்ந்திருக்கும் நிலைமை தன்மை வாய்ந்த நிலையை அடைந்து பரபரப்புடன் அங்கு பக்கத்தில் சூழ்ந்திருப்பவரின் உண்மை நீதிகள் பலவற்றையும் கற்று தர்க்கம் பேசி வம்பு பேச்சுக்களில் அழியாது மேலான வீட்டின்ப நிலையை அடைந்த எவரும் மகிழ்ச்சி கொள்ள பற்று அற்று நிற்கும் மேலான தவநிலையை பெற்றிலேனே. அங்ஙனமாயின் என் துயர் போமோ? பரிவாரங்கள் தம்மை சூழ்ந்திருக்க பெரிய நிலையை அடைந்து பரபரப்புடன் அவ்விடத்தில் பக்கத்தில் சூழ்ந்துள்ளவர் பேசும் உண்மை நீதிகள் பலவற்றையும் கற்று தர்க்கம் பேசி மதங்களின் வம்பு பேச்சுகளில் அழிந்து போகாமல் மேலான வீட்டின்ப நிலையை அடைய பெற்ற எவரும் மிக்க மகிழ்ச்சியை கொள்ள பற்று நீங்கி நிற்கும் மேலான தவநிலை அடைய பெற்றிலனே. அவ்வாறு இருக்கின்ற எனது துயர் போவதற்கு வழி உண்டோ முருகா, அருள்வாயாக, அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவாறு.